திசை கணக்குகள். வணக்கம் குழந்தைகளே, இப்போது நாம் திசை கணக்குகளை பார்க்க உள்ளோம். திசை கணக்குகளில் இரண்டு வகையாக வினாக்கள் வரலாம். ஒன்று திசைகளை கேட்டிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா தொலைவை கண்டறியும் வகையில் வினாக்கள் அமர்ந்து அமைந்திருக்கும். எனவே திசைகள் அல்லது தொலைவை கண்டறிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ பாருங்க குழந்தைகளே, இந்த திசை கணக்கில் மிக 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 அடிப்படையானது திசைகள். நான்கு திசைகள் நமக்கு நன்றாக தெரியும். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. நாம் எப்படி N M M S தேர்வில் கன வாய்ப்பாடு எழுதிக்கிறோம், வர்க்கம் வாய்ப்பாடு எழுதிக்கிறோம், ஏபிசிடியை எழுதிக்கிறோமோ அதே மாதிரி திசைகளையும் கண்டிப்பாக குறித்து கொள்ள வேண்டும். ஒரு ரஃப் இடம் இருக்கும் இல்லையா, காலி இடம், அந்த பகுதியில் திசைகளை குறித்து வைத்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக திசை கணக்குகள் இடம்பெற்றிருக்கும். இங்கே பாருங்கள், அப்புறம் வடக்கும் கிழக்கும் சந்திக்கிறது வடகிழக்கு, அடுத்துக்கடுத்து கிழக்கு தென்கிழ தெற்கு சந்திக்கிறது தென்கிழக்கு, மேற்கு தெற்கு தென்மேற்கு, மேற்கு வடக்கு வடமேற்கு இல்லையா? இந்த நான்கு அடிப்படை திசைகள் மட்டுமின்றி நான்கு துணை திசைகளையும் எட்டு திசைகளையும் நீங்கள் நன்றாக தெரிந்திருக்கணும். அதற்கு அடுத்தது நமக்கெல்லாம் நல்லா தெரியும், ஒரு வட்டத்தினுடைய முழு கோணம் முந்நூற்றி அறுபது டிகிரி. அதே மாதிரி இதை நம்ம ஒரு வட்டமாக நாம் கொண்டோம்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு திசைக்கும் இடைப்பட்ட தூரம் நாற்பத்தஞ்சு டிகிரி. அதை நாம் நன்றாக நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். வடக்கிலிருந்து வடகிழக்குக்குள்ளே இருக்கிற கோணம் நாற்பத்தஞ்சு, வடமேற்குலேருந்து மேற்குக்குள்ளே இருக்கிறது நாற்பத்தஞ்சு. இப்படி தான் எல்லா எல்லா இடங்கள்லையும் இரண்டு திசைகளுக்கு இடைப்பட்ட கோணம் நாற்பத்தைந்து டிகிரி. அதையும் நாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது பாருங்கள், பிதாகரஸ் தேற்றம். இதுவும் இந்த திசை கணக்குகளில் வரும். இதையும் நாம் நினைவுபடுத்தி கொள்ளணும். ஒரு செங்கோண முக்கோணத்தின் கர்ணத்தின் வர்க்கமானது அதன் இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். குழந்தைகளே, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இதுதான் கர்ணம் இல்லைங்களா? இப்போது இதனுடைய கூடுதல் மற்ற இரண்டு பக்கம் இருக்கு இல்லைங்களா, ஏபி பிசி, இதனுடைய கூடுதலுக்கு சமமாக இருக்கும். ஏசி என்பது தான் நீங்கள் கர்ணம், ஏபி என்பது ஒரு பக்கம், பிசி என்பது ஒரு பக்கம். அப்போது A C square equal to A B square plus B C square. அடுத்தது பாருங்க, இதில் ஐந்து வகையில் வினாக்கள் இருக்கும். இப்போ நம்ம முதல் வகையை நம்ம பார்க்கலாம். இந்த முதல் வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் அல்லது மனிதரினுடைய நிலையையோ திசையையோ கொடுத்துருப்பாங்க. அது வந்து அந்த பொருளோ அல்லது மனிதரோ கடிகார திசையிலையோ எதிர்கடிகார திசையிலையோ நகர்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதிலிருந்து நாம் திசையை கண்டறியும்படி வினாக்கள் அமர்ந்திருக்கும் அமைந்திருக்கும். இப்போ பாருங்க, ஒருவர் வடக்கு திசையை நோக்கி நிற்கிறார். அவர் கடிகார திசையில் தொண்ணூறு டிகிரி திரும்பி பின்னர் நூற்றி முப்பத்தைந்து டிகிரி எதிர்கடிகார திசையில் திரும்புகிறார். அவர் தற்போது எத்திசையை நோக்கி நிற்கிறார்? குழந்தைகளே, உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கும், ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், கடிகார திசை என்பது கடிகார முள்ளு நகரும் திசை. கடிகார திசைனா இப்படி வரும், எதிர்கடிகார திசைனா இப்படி வரும் இல்லைங்களா? அப்போது கடிகார திசையில் தொண்ணூறு டிகிரினா இங்கே பாருங்க, முதல்ல அப்போ வடக்குலேருந்து கிழக்கு வரைக்கும் வந்தால் தொண்ணூறு டிகிரி ஆகும். கடிகார திசையில் தொண்ணூறு டிகிரி வந்துடுறாரா? அதன் பிறகு இப்போ இங்கே இருக்கார், எதிர் கடிகார திசையில் நூற்றி முப்பத்தஞ்சு. அப்போது இது ஒரு நாற்பத்தஞ்சு, இது ஒரு நாற்பத்தஞ்சு, இது ஒரு நாற்பத்தஞ்சு. அப்போது எதிர் கடிகார திசையில் நூற்றி முப்பத்தஞ்சு டிகிரி போனார்னா அப்போ அவர் எந்த இடத்துல இருப்பார்? வடமேற்கில் இருப்பார் இல்லைங்களா? அப்போது அவர் இப்போ எங்கே இருப்பார்? வடமேற்கு திசை. இப்போ இந்த கணக்கை செய்யறதுக்கு நாம் கடிகார திசை எதிர்கடிகார திசையை நன்கு தெரிஞ்சிருக்கணும். கடிகார முள் சுழலும் திசை தான் கடிகார திசை. இது கடிகார திசை, இது எதிர்கடிகார திசை. நன்றாக நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள் குழந்தைகளே. அடுத்தது பார்க்கலாம். இவ்வகையில் ஒரு பொருளோ அல்லது ஒருவரோ குறிப்பிட்ட திசையில் கடக்கிறத கொடுத்துருப்பாங்க. அவங்க புறப்பட்ட இடத்துலேருந்து இப்போ எந்த இடத்துல இருக்காங்க, எவ்வளவு தொலைவில் இருக்காங்க என்பதை கேட்டிருப்பாங்க. இதுதான் வகை இரண்டு. இப்போ பாருங்க, ஒரு நாள் ஆதித்யா அவனது வீட்டிலிருந்து இரு சக்கர வாகனத்தில் மேற்கு திசையில் மூன்று கிலோமீட்டர் தூரம் செல்கிறான். பின்னர் வடபுறம் திரும்பி இரண்டு கிலோமீட்டர் சென்று மீண்டும் இடதுபுறம் திரும்பி ஒரு கிலோமீட்டர் தூரம் செல்கிறான். மீண்டும் இடதுபுறம் திரும்பி இரண்டு கிலோமீட்டர் தூரம் சென்று தன் பள்ளியை அடைகிறான். எனில் அவனது வீட்டிற்கும் பள்ளிக்கும் இடையே உள்ள தொலைவு யாது? இங்கே பாருங்க, இப்போ படம் பேசிக்காக எப்பவுமே குழந்தைகளே திசை கணக்குகள் வரும்போது பேசிக்காக நான்கு திசைகள் வே போட்டுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் தேவைப்பட்டதுன்னா நாம் அதிக திசைகளை போடலாம். இப்போ நான்கு திசைகளை முதல்ல போட்டுக்கணும். இப்போ போட்டுக்கணும் இல்லையா? வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்க? மேற்கு திசையில். அப்போது இங்கேருந்து மேற்கு திசையில் மூணு கிலோமீட்டர் தூரம் போகிறார். வலதுபுறம் இங்கே இன்னொன்னே நம்ம சொல்லித்தரோம். இப்போ இங்கே ஒரு மனிதர் இருக்காருன்னா இப்படி போட்டுக்கோங்க. இப்போ இது வலது, இது இடது. இப்போ இப்படி ஒரு மனிதர் வடக்கு நோக்கி போறாருன்னா இப்படி போட்டுக்கோங்க.
புரியுதுங்களா? போட்டுக்கிட்டிங்கன்னா இது வலது, இது இடது. இப்போது தெற்கு நோக்கி நடக்கிறாருன்னா இப்படி ஒரு பொம்மை போட்டுக்கோங்க. இப்போ இது வலது, இது அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி போகிறாருன்னா இப்படி பொம்மை போட்டுக்கலாம். இப்படி நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா எளிதாக இருக்கும். தெற்கு நோக்கி போகிறாருன்னா இப்படி, மேற்கு நோக்கி போகிறாருன்னா இப்படி, வடக்கு நோக்கி போகிறாருன்னா இப்படி, கிழக்கு நோக்கி. இப்போ மேற்கு நோக்கி வந்தார். வந்த பிறகு வலதுபுறம்னா அப்போ இதானே குழந்தைகளே வலக்கை. அப்போது வலதுபுறம் ரெண்டு கிலோமீட்டர் போகிறாரு. இப்போது இங்கே நிற்கிறாரு. இப்போது இங்கேருந்து இடதுபுறம் திரும்பி இப்போ பாருங்க, இப்போ இப்படி தானே நிற்கிறாரு. தெற்கு வடக்கு நோக்கி நிற்கும் போது இப்போ இடது கை இது இடக்கு நோ இடது கை பக்கமாக திரும்பி ஒரு கிலோமீட்டர் தூரம் சென்று மீண்டும் இடதுபுறம். இந்த பாரு இங்கே இருக்காரா, இவ இந்த திசை இல்லையா, இந்த பொசிஷன்ல நிற்கிறாரு இங்கே. அப்போ இடதுபுறம்னா இது. அப்போ இப்படி திரும்பி ரெண்டு கிலோமீட்டர் வர்றாரு. அப்போது மேலே ஒரு கிலோமீட்டர்னா இங்கேயும் மீதி இருக்கிற இந்த இடத்துடைய அளவும் ஒரு கிலோமீட்டர் இல்லையா? அப்போது அவரது பள்ளிக்கும் வீட்டிற்கும் இடையே உள்ள தொலைவு நான்கு கிலோமீட்டர் இல்லையா? இப்போ முதல்ல மூன்று, இப்போ இந்த இடைப்பட்ட தொலைவு ஒரு ஒன்று இல்லையா? மொத்தம் நான்கு கிலோமீட்டர். இந்த மாதிரி கணக்குகளில் இந்த வலது கை இடது கையை நன்றாக தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். அடுத்தது மூன்றாவது வகை பார்த்தீங்கன்னா பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்தி செய்யணும். பாருங்க, பித்தாகரஸ் தேற்றம் பாருங்க. ஒருவன் தெற்கு திசையை நோக்கி ஒன்பது கிலோமீட்டர் தூரம் சென்று பின்னர் இடதுபுறம் திரும்பி பன்னெண்டு கிலோமீட்டர். இங்கே பாருங்க, தெற்கு திசை நோக்கி எப்படி வரணும் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? இங்கே பாருங்க, இப்படி பொம்மை போட்டணும். போட்டோம்னா இடதுபுறம்னா இப்படி இந்த இந்த இது. அப்போது இங்கே இங்கே நிற்கிறவர் இடதுபுறம் திரும்புறாருன்னா இப்படி திரும்புவார் இல்லையா? இடதுபுறம் திரும்பி எத்தனை தூரம் நடக்கிறாரு? பன்னெண்டு கிலோமீட்டர் நடக்கிறாரு. அவர் புறப்பட்ட இடம் இது, இப்போ இருக்கிற இடம் இது. இப்போ இந்த தூரத்தை தான் நாம் கணக்கிடணும். அப்போ இது பித்தாகரஸ் தேற்றத்தின்படி வருது இல்லையா? அப்போ கர்ணத்தினுடைய கர்ணத்தின் வர்க்கம் மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். அப்போது நாம் என்ன பண்ணலாம்? மற்ற இரு பக்கங்களினுடைய அளவுகள் என்ன? ஒம்பது ஸ்கொயர் ப்ளஸ் பன்னெண்டு ஸ்கொயர் எண்பத்தொன்று ப்ளஸ் நூற்றி நாற்பத்தி நாலு இரநூத்தி இருபத்தஞ்சி, இதனுடைய வர்க்கம் பதினஞ்சு இல்லையா குழந்தைகளே? அப்போ இவர் புறப்பட்ட இடத்துல இருந்து எவ்வளோ தூரத்தில் இருப்பார்? பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பார். கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம் என்ற பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்தி இந்த கணக்கை செய்ய வேண்டும். அடுத்தது வகை நான்கு பாருங்க. இதில் என்னன்னா திசையை கண்டுபிடிக்க சொல்லியிருப்பாங்க. இரண்டாவது வகைக்கும் இதுவும் ஏறக்குறைய ஒன்று தான். அதில் கடந்த தொலைவை கண்டுபிடிக்க சொல்லியிருப்பாங்க. இதில் இப்போது தற்போது இருக்கின்ற திசையை கண்டுபிடிக்க சொல்லி க கொடுத்துருப்பாங்க. அனுஷ்கா ஏ என்ற இடத்திலிருந்து கிழக்கு திசையில் இரண்டு கிலோமீட்டர் தூரம் சென்று பின்னர் வலதுபுறம் திரும்பி ஒரு கிலோமீட்டர் தூரம் சென்று பின்னர் மீண்டும் வலதுபுறம் திரும்பி இரண்டு கிலோமீட்டர் தூரம் சென்று பின்னர் வலதுபுறம் திரும்பி ஐந்து கிலோமீட்டர் தூரம். இப்போ ஏற்கனவே நான் வலது இடது நன்றாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பாருங்க, கிழக்குல ரெண்டு கிலோமீட்டர், அதன் பிறகு வலதுபுறம் திரும்பி ஒரு கிலோமீட்டர், கிழக்குல ரெண்டு கிலோமீட்டர் வராங்க, அதுக்கப்புறம் வலதுபுறம் திரும்பி ஒரு கிலோமீட்டர் வராங்க, அதன் பிறகு மீண்டும் வலதுபுறம் திரும்பி இரண்டு கிலோமீட்டரு, திரும்பவும் என்ன பண்ணுறாங்க, வலதுபுறம் திரும்பி ஐந்து கிலோமீட்டர் போயிடுறாங்க. அப்போது இங்கே பாருங்கள், இங்கே ஒன்றுனா இந்த இடமும் ஒன்று, மீதி இருக்கிற இடம் இங்கே நான்கு கிலோமீட்டர் தூரம் கேட்டிருந்தாங்கன்னா நான்கு கிலோமீட்டர் தான் வந்திருக்கும். ஆனால் அவங்க திசையைத்தான் கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே இருக்காங்க இல்லையா, அப்போ அவங்க எந்த திசையை நோக்கி இருக்காங்க, வடக்கு திசையை நோக்கி இருக்காங்க. வடக்கு என்பதுதான் விடை. இரண்டா அடுத்தது பார்க்கலாங்களா? பாருங்க, இந்த வகையில் பார்த்தீங்கன்னா கடிகார முள் நிற்கும் திசையை கொடுத்துட்ருப்பாங்க, மணியும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதில் சற்றே மாற்றி கொடுத்துருப்பாங்க, நாம் கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்க, ஒரு கடிகாரத்தில் ஆறு மணி அளவில் அதன் நிமிட முள் வடகிழக்கு திசையில் உள்ளது எனில் அதன் மணி முள் எத்திசையை நோக்கி இருக்கும்? மணி ஆறு கடிகாரத்தில் நிமிடமுள் வடகிழக்கு திசையில் இருக்கு, மணிமுள் எங்கே இருக்கும்? இப்போ நம்ம சாதாரணமாக திசையோட போட்டுடலாம் ஒரு கடிகாரத்தை. இப்போ போடும்போது நிமிடமுள் இங்கே இருக்கும் இல்லைங்களா, நிமிடமுள் இங்கே இருக்குது. இப்போ சாதாரணமாக போடும்போது நிமிடமுள் பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில் இருக்குது. ஆனால் என்ன போட்டிருக்காங்க இவங்க, வடகிழக்கு திசையில் இருக்கணும் நிமிடமுள். அப்படின்னா என்ன பண்ணணும், இந்த கடிகாரத்தை அப்படியே சற்றே நாம் சுழற்றணும் இல்லையா குழந்தைகளே. இப்போது நம்ம என்ன பண்ணணும், இந்த வடகிழக்கு இங்கே வர மாதிரி நாம் சுழற்றி எல்லா திசைகளையும் குறிக்கணும். இந்த வடகிழக்கு இங்கே வரும்பொழுது இப்போ இங்கே இருக்கிற தென்மேற்கு இங்கே வந்துடும் இல்லையா. அப்போ ம மணிமுள் நிற்கிற திசை தானே கேட்குறாங்க. அப்படியே இந்த திசைகளை என்ன பண்ணணும், நாற்பத்தஞ்சு டிகிரி அளவுக்கு சுழற்றணும் எதிர்கடிகார திசையில். இங்கே பாருங்க, அந்த மாதிரி சுழற்றிட்டோன்னு வச்சுங்க, நாற்பத்தைந்து டிகிரி எதிர் திசையில் திருப்பப்பட்ட பிறகு இதெல்லாம் தான். அப்போ இப்போ மணி ஆறு ஆகும்போது மணிமுள் எங்கே இருக்கும், தென்மேற்கு திசையில் இருக்கும், நிமிடமுள் வடகிழக்கு திசையில் இருக்கும். புரியுதுங்களா? அடுத்தது பாருங்க, இப்போ முதல் வகைக்கு மேலும் ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ஒருவன் மேற்கு திசையை நோக்கி நிற்கிறான்.
கடிகார திசையில் நாற்பத்தைந்து டிகிரி திரும்பி மீண்டும் நூற்றி எண்பது டிகிரி திரும்புகிறான். பின்னர் எதிர் கடிகார திசையில் இருநூத்தி எழுபது டிகிரி திரும்புகிறான். தற்போது எத்திசையை நோக்கி நிற்கிறார்? இது வகை ஒன்று. பாருங்க, முதல்ல நம்ம திசைகளோட படத்தை நாம போட்டுக்கிறோம். போட்டுட்ட பிறகு என்ன சொல்லியிருக்காங்க? ஒருவர் மேற்கு திசை நோக்கி நிற்கிறார். இங்கே போட்டுக்கணும் இல்லைங்களா? இதான மேற்கு. மேற்கு திசையில் நாற்பத்தைந்து டிகிரி கடிகார திசையில் நாற்பத்தைந்து டிகிரி திரும்பி பின்னர் நூற்றி எண்பது டிகிரி மீண்டும் திரும்புகிறார் இல்லைங்களா? அப்போது முதல்ல நாற்பத்தஞ்சு, அதுக்கப்புறம் பாருங்க நாற்பத்தஞ்சு, தொண்ணூறு, நூற்றி முப்பத்தஞ்சு, நூற்றி எண்பது, இது வரைக்கும் வந்துட்டார். தென்கிழக்கு திசையில் நிற்கிறார். முதல்ல ஒரு நாற்பத்தஞ்சு, அதன் பிறகு நூற்றி எண்பது, இது எல்லாமே கடிகார திசையில். எதிர்கடிகார திசையில் இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபது பாருங்க, இது ஒரு நாற்பத்தஞ்சு, இது ஒரு நாற்பத்தஞ்சு, இது ஒரு நாற்பத்தஞ்சு, இது ஒரு நாற்பத்தஞ்சு, இப்படி ஒவ்வொன்றா கூட்டிக்கிட்டே வந்தோம்னா இங்கே வரும்போது இரநூத்தி எழுபது டிகிரி வருது. அப்போது இப்போ அவர் எந்த திசையில் இருப்பார்னா தென்மேற்கு திசையில் இருக்கிறாரு. அடுத்தது பார்க்கலாங்களா? இப்போ பாருங்க, ஒருவர் மேற்கு திசையில் ஐந்து கிலோமீட்டர் பயணம் செய்து இடதுபுறம் திரும்பி மூன்று கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து மீண்டும் வலதுபுறம் திரும்பி ஒன்பது கிலோமீட்டர் தூரம் செல்கிறான். பின்னர் வடக்கு திசையில் மூன்று கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்கிறான். அவன் புறப்பட்ட இடத்திலிருந்து எவ்வளவு தொலைவில் இருப்பான்? படம் பாருங்க. இப்போ மேற்கு திசை இதான மேற்கு, மேற்கு திசையில ஐந்து கிலோமீட்டர் தூரம் போறார். போன பிறகு இடதுபுறம், அப்போ பொம்மை போட்டுக்கணும், ஞாபகம் இருக்குங்களா? இப்போ இதுதான் இடதுபுறம் இல்லையா? இதுதான் இடது கை. இடதுபுறம் திரும்பி மூன்று கிலோமீட்டர், திருப்பியும் வலதுபுறம் திரும்பி ஒன்பது கிலோமீட்டர், திருப்பியும் வடக்கு திசையில மூன்று கிலோமீட்டர். இப்போ பாருங்க, புறப்பட்ட இடத்திலிருந்து இப்போ இது ஒன்பது கிலோமீட்டர்னா இந்த தொலைவும் ஒன்பது கிலோமீட்டர். முதல்ல வந்தது ஒரு அஞ்சு கிலோமீட்டர். அப்போ அஞ்சு பிளஸ் ஒன்பது பதினான்கு கிலோமீட்டர். அவர் புறப்பட்ட இடத்துல இருந்து எவ்வளவு தொலைவில் இருப்பார்? பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் இருப்பார். அதான் விடை. அடுத்தது பாருங்க, ஒருவன் வடக்கு திசையை நோக்கி பத்து கிலோமீட்டர் தூரம் செல்கிறான். பின்னர் அவன் அங்கிருந்து தெற்கு திசையை நோக்கி ஆறு கிலோமீட்டர் தூரம் நடக்கிறான். பின்னர் அவன் கிழக்கு திசையை நோக்கி மூன்று கிலோமீட்டர் தூரம் நடக்கிறான். அவன் புறப்பட்ட இடத்திலிருந்து எவ்வளவு தொலைவில் நிற்கிறான்? ரைட்டுங்களா? இது மூன்றாம் வகையான பிதாகரஸ் கணக்கு.
பாருங்க, முதல்ல வடக்கு திசையை நோக்கி பத்து கிலோமீட்டரு இவ்வளோ தூரம் போயிட்டு என்ன பண்றாரு, அங்கேருந்து தெற்கு திசைனா அப்போ அப்படியே மீண்டும் ரிவர்ஸ் வர, ரிவர்ஸ் ஆறு கிலோமீட்டர் வந்துடுறாருன்னா அப்போ பத்துல ஆறு போச்சுன்னா மீதி இங்கே நான்கு கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கார். புறப்பட்ட இடத்துல இருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்துல இருக்காரு. திரும்பவும் கிழக்கு திசை பக்கமா திரும்பி மூன்று கிலோமீட்டர் தூரம் போறார். அப்போ அவர் புறப்பட்ட இடத்துல இருந்து எவ்வளோ தூரத்துல இருப்பார்னா, இப்போ பாருங்க, இப்போ இது நான்கு, இது மூன்று. அப்போ பிதாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்தும் போது நாலு ஸ்கொயர் பிளஸ் மூன்று ஸ்கொயர் பதினாறு பிளஸ் ஒன்பது இருபத்தஞ்சு இல்லைங்களா? இருபத்தஞ்சினுடைய வர்க்கம் அஞ்சு. அப்போ அவர் புறப்பட்ட இடத்துல இருந்து எவ்வளோ தூரத்துல இருப்பாரு? ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பார். இது நம்ம நுட்பமாக கவனித்து செய்யணும். நம்ம மொத்தம் பத்து கிலோமீட்டர்னு போட்டுட்டோம்னா தப்பாயிடும். அவர் மீண்டும் ஆறு கிலோமீட்டர் தூரம் திரும்பி வந்துட்டாரு. அதை கழிச்சுட்டு தான் நாம இந்த கணக்கை செய்யணும். அடுத்தது எடுத்துக்காட்டு பார்க்கலாங்களா? ஒரு சிறுவன் வீட்டிலிருந்து புறப்பட்டு கிழக்கு திசையிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் நடந்து பின்னர் வலதுபுறம் திரும்பி எட்டு கிலோமீட்டர் நடக்கிறான். மீண்டும் வலதுபுறம் திரும்பி பத்து கிலோமீட்டர். அவன் வீட்டிற்கு எத்திசையில் நிற்கிறான்? இங்க பாருங்க, முதல்ல அவர் எங்க போறாரு? கிழக்கு திசையில அஞ்சு கிலோமீட்டர் போறார். அதன் பிறகு அங்கேருந்து பாருங்க, இப்படிதான் பொம்மை போட்டுக்கணும், சரிங்களா? இப்போ அங்கேருந்து எப்படி திரும்புறாரு? வலதுபுறம், இதானுங்களா வலது கையை, வலதுபுறம் திரும்பி எட்டு கிலோமீட்டர் வராரு. அங்கேருந்து வலதுபுறம் திரும்பி பத்து கிலோமீட்டர் போறாரு இல்லைங்களா? அப்போ இந்த இடத்துல அஞ்சுனா இதுவும் அஞ்சு. இப்போ இவ்வளோ தூரம் வந்துட்டாரு. இப்போ இவங்க தூரமே கேட்கல, இவங்க என்ன கேட்டிருக்காங்க? இப்போ அவர் வீட்டிலிருந்து எத்திசையில் நிற்கிறார். அப்போ பாருங்க, இங்க பத்து கிலோமீட்டர் தூரம் வந்துட்ட பிறகு அவர் புறப்பட்ட இடத்திலிருந்து அவர் வீட்டிலிருந்து எத்திசையில் இருப்பாரு? தென்மேற்கு திசையில இருப்பாரு. எவ்வளோ, எந்த திசையில இருக்காரு? தென்மேற்கு திசையில. அடுத்தது கடைசி கணக்கு பாருங்க. ஒரு கடிகாரத்தில் மணி இரண்டு நாற்பத்தைந்து நிமிடமுள் வடகிழக்கு திசையை நோக்கி இருந்தால் சிறிய முள், அதாவது மணி முள் எத்திசையை நோக்கி இருக்கும்? முதல்ல நாம் என்ன பண்றோம், வழக்கமாக ஒரு கடிகாரத்தை வரைஞ்சி அதுல ரெண்டே முக்கால் மணி போட்டுக்கிறோம். ரெண்டே முக்கால் மணி போட்டுக்கும் போது நிமிட முள்ளு மேற்கு திசையிலையும் மணி முள்ளு கிழக்கு திசையிலையும் காட்டுது. ஆனா அவங்க வினாவில் என்ன கேட்டிருக்காங்கன்னா நிமிட முள்ளு வடகிழக்கு திசை. அப்போ இது என்ன பண்ணணும், இங்க வரணும் இல்லையா? இந்த வடகிழக்கு திசை இந்த இடத்துல இருக்கணும். அப்படி எதிர் திசையில நாம என்ன பண்ணணும், இந்த திசைகள் எல்லாவற்றையும் அப்படியே சுழட்டணும். வடகிழக்கு இங்க வரணும்னா கிழக்கு இங்க இருக்கணும், தென்கிழக்கு இங்கே வரணும். அப்படியே நம்ம என்ன பண்ணணும், எதிர் திசையில் நூற்றி முப்பத்தஞ்சு டிகிரி அளவுக்கு சுழற்றணும். சுழற்றுனா எப்படி இருக்கும் பார்க்கலாங்களா? இப்போ பாருங்க, இப்போ எதிர் திசையில் அப்படியே நம்ம சுழற்றியாச்சு நூற்றி முப்பத்தஞ்சு டிகிரி அளவுக்கு. இப்போ வடகிழக்கு திசையில் நிமிட முள் இருக்குது. அப்போ மணி முள் எந்த திசையில் இருக்குது? தென்மேற்கு திசையில் இருக்குது. மணிமுள் எந்த திசையில் இருக்குது? தென்மேற்கு திசையில் இருக்குது. இந்த மாதிரி கணக்குகளை இரண்டு கடிகார படங்களை போட்டு செய்யணும் குழந்தைகளே. முதல் நிலையில் ஒரு கடிகாரத்தையும் அப்புறம் எவ்வளோ அளவுக்கு திசைகளை திருப்பணுமோ அந்த கோண அளவுகளுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஏற்ற வகையில் திசையை திருப்பிட்டு நம்ம விடையை கண்டுபிடிச்சோன்னா நம்ம எளிதாக இந்த கணக்கை செய்து முடித்துடலாம். இப்போ பாருங்க குழந்தைகளே, வீட்டு கணக்குகள் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஒரு ஆறு வீட்டு கணக்குகள் கொடுத்துருக்கோம். ஒவ்வொன்றையும் என்ன பண்ணுங்க, நிதானமாக பார்த்து நிதானமாக படித்து புரிந்து கொண்டு செய்யுங்கள். எவ்வளவுக்கு அவ்வளோ புரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கணக்கு செய்யறது ஈஸியாக இருக்கும். திசை கணக்குகளை பொறுத்த வரைக்கும் ஒரு வினாவை இரண்டிலிருந்து மூன்று முறை நன்றாக மீண்டும் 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 படித்து பார்த்து செய்யுங்கள் திசை கணக்குகளை. திசை கணக்குகளை பொறுத்தவரை வினாவை நன்கு படிக்க வேண்டும். நீங்கள் அனைவரும் தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம் குழந்தைகளே.
திசைக் கணக்குகள்.